அனைத்திந்திய கிறிஸ்தவ சபைகள் கூட்டமைப்பு மூன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்று காலை சென்னை பட்டணத்தில் தமிழகத்திலிருந்து முப்பத்தெட்டு மாவட்டத்திலிருந்து ஆல் இந்தியா சர்ச் கவுன்சிலுடைய டயசிஸ் பேராயர்கள், அந்தந்த மாவட்டத்துடைய பேராயர்கள் கோரிக்கையோடு தன் மேடையிலே நின்று கொண்டிருக்கிறோம். முதல் கோரிக்கை, எங்க தமிழக அரசாங்கத்திலே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் காலத்திலே சீஷராக பணிபுரி செய்து இரத்த சாட்சியாக மரித்த இயேசுவின் சீடர் தோமா ஐயா அவர்களுக்கு ஒரு மணி மண்டபத்தை கட்டித்தரும்படி மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு அனைத்து திருச்சபை சார்பில் ஒரு கோரிக்கை வைக்கிறோம். எல்லாரும் கைகளை தட்டி ஆமென் சொல்லுவோம். ஆமென், ஆமென், ஆமென். இரண்டாவது கோரிக்கை, இன்றைக்கு சோதனை திருச்சபைகள் அறுபத்தி ஐந்தாயிரத்துக்கு மேற்பட்ட சபைகள் இருக்கிறது. அந்த காலத்தில் கிறிஸ்துவ பெயர் மாற்றப்பட்டது மூணு பர்சன்ட். இன்றைக்கு பதினெட்டு பர்சன்ட் கிறிஸ்தவர்கள். இன்னைக்கு நூற்றுக்கணக்கான அறுபத்தஞ்சாயிரம் சபைகள் தமிழகத்தில் இருக்கிறது. ஆகினால் சிறுபான்மை பாதுகாவலர் ஐயாவிடத்தில் ஒரு கோரிக்கை வைக்கிறோம். எங்கள் ஏற்கனவே அரசாங்கத்தில் அறிவிக்கப்பட்டது, வீடுகளிலே ஜெப கூட்டம் நடத்த அரசாங்கம் அறிவித்திருந்தது. இன்றைக்கு பலவிதமான தடைகளை கொண்டு வருகிறார்கள். அந்த தடையை அரசாங்கத்துக்கு கோரிக்கை வைக்கிறோம். சுதந்திரமாக கிறிஸ்தவர்கள் ஊழியம் செய்ய வேண்டும். கைகளை தட்டி ஆமென் சொல்லுவோம். ஜெபக்கூட்டம் நடத்த தடை இல்லை என்று சொல்லி அரசாங்கத்திலிருந்து ஒரு அறிவிப்பு அறிவிக்க வேண்டும். ஆமென் சொல்லுவோம். அல்லேலூயா.
மூன்றாவது கோரிக்கை, பட்டா இல்லாத திருச்சபைகளுக்கு பட்டாவை வழங்க வேண்டும். ஏனென்றால் நாங்கள் இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பாக எல்லா சபைகளையும் நாங்கள் கட்டி அந்தந்த கிராமங்களிலே ஊர்களிலே கட்டி அந்த காலங்களிலே பட்டாளம் கேட்கவில்லை. இந்த காலத்திலே ஆகினால் சிறுபான்மை பாதுகாவலர் மாண்பு முதலமைச்சர் ஐயா அவர்கள் ஆட்சி வந்தவுடனே நீங்கள் வீடுகளுக்கு பட்டா வழங்கியிருக்கிறீர்கள், எங்களுக்கு திருச்சபைகளுக்கும் பட்டா வழங்கும்படி கைகளை தட்டி ஆமென் சொல்லுவோம். எங்கள் சிறுபான்மை பாதுகாவலர் மாண்பு முதலமைச்சர் ஐயாவிடத்திலே நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். கிறிஸ்தவர்கள் இன்றைக்கு தலைவர்கள் மட்டும்தான் இவ்வளவு பேர் வந்திருக்கிறோம், லீடர்ஸ். ஆகினால் இந்த கோரிக்கை ஏற்றுக்கொள்ளவும். நான்காவது கோரிக்கை, என்ஓசி திருச்சபைகள் இன்னைக்கு இன்றைய காலத்தில் பல ஆண்டுகளாக திருச்சபை நடத்தி கொண்டு வந்தோம். அந்த இடத்தை நாங்கள் கட்ட போகிறோம். என்ஓசி தடையா இருக்குது. அந்த என்ஓசி தடையை உடைத்து திருச்சபைகளை கட்ட அனுமதி வழங்கும்படி முதலமைச்சரத்தில் கோரிக்கை வைக்கிறோம். கிறிஸ்தவர்கள் மரித்தால் அடக்கம் பண்ணுவதற்கு இன்னைக்கு சென்னை பட்டணத்தில் கூட எல்லா கல்லறைகளும் மூடப்படுகிறது. ஆகினால் இன்றைக்கு கிறிஸ்தவர்கள் அடக்கம் பண்ணப்பட்ட இன்றைக்கு சொல்ல போனால் தென் சென்னை மயிலாப்பூர்ல கூட இடம் இல்லை, காசிமேடு கூட இடம் ஃபுல்லாயிடுச்சு, கீழ்ப்பாக்கத்தோடு ஃபுல்லா இருக்கிறது, சென்னை பட்டணத்திலையும் ஃபுல்லா இருக்கிறது, கிராமங்களிலும் இன்றைக்கு இடம் இல்லாம கஷ்டப்படுகிறார்கள். மாண்பு முதலமைச்சர் ஐயா அவர்களே, நீங்க பதினாறு மாவட்டத்துக்கு கல்லறை தோட்டம் கொடுத்திருக்கிறீங்க. நம்முடைய ஆட்சி காலத்திலே நீங்கள் உங்களை கோரிக்கை ஏற்றுக்கொண்டு கொடுத்ததற்கு நன்றி நாங்கள் தெரிவிக்கிறோம். ஆனாலும் இன்னும் தராத இருக்கிற மாவட்டங்களில், தராத இருக்கிற தாலுகாவில் நீங்கள் கல்லறை தோட்டம் கொடுக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். திருச்சபைகளிலே மின்சாரம் எங்களுக்கு போய் அந்த தூசியை மாற்றி கொடுங்க. நாங்க ஜெபிக்கிறோம், சர்ச்சை நடத்துறோம், எங்களுக்கு நாங்க பிசினஸ் பண்ணல, வியாபாரம் இல்லை, கம்ப அது வேற இதுல போடுறாங்க, கமர்ஷியல கொண்டு வராங்க. இன்னைக்கு தமிழகத்தில் முதலமைச்சர் இலவசமான கரண்டும் மின்சாரம் இல்லை என்றால் தூசி மாற்றி கொடுத்தாலே கிறிஸ்தவர்கள் இன்றைக்கு உங்களுக்கு நன்றி உள்ளவர்களாக இருக்கிறோம்.
ஏனென்றால் அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரையும் கிறிஸ்தவர்கள் என்று சொன்னாலே சிறுபான்மை பாதுகாவலர் பக்கம்தான் அந்த காலத்தில் ஓட்டு போட்டோம். இன்றைக்கு ஓட்டு போடதான் போறோம். இன்றைக்கு நாங்கள் அதிகாரமா சொல்றோம், எங்க கோரிக்கை ஏற்றுக்கொள்ளுங்க. முக்கியமான கோரி கோரிக்கை என்னென்றால், முதலமைச்சர் ஐயா அவர்களே, இந்த பெந்தகோஸ்துடைய பேரர்களை, சுயாதீன திருச்சபை தலைவர்களை ஓட்டு நாங்க தாங்க ஐயா, ஓட்டே நாங்க தான். நீங்க பில்டிங் ஓட்டல்ல, இந்த ஏழை பாவட்டு கிறிஸ்தவர்கள் இன்றைக்கு உரிமையாக கிறிஸ்தவர் நிற்கிறென்றால் நாங்க உங்க பக்கம் நிற்கிறோம்னா நீங்க எங்களை பார்ப்பீன்னு சொல்லி, ஆனால் சில தலைவர்கள், அரசியல்வாதிகள் இந்த பெந்தகோஸ்து சபைகளையும் போதகர்களையும் திருச்சபைகளையும் காட்டுவது கிடையாது. நீங்கள் ஆறு மாதத்துக்குள்ளே எங்களை நீங்கள் கோரிக்கை ஏற்றுக்கொள்ள வேண்டும். எங்களுக்கு வேறு ஒன்று வேண்டாம். நேரில் நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். அந்த கோரிக்கை பார்த்து ஒரு பதில் கொடுங்க. பெந்தகோஸ்து சபைகளுடைய தலைவர்களை அழைத்து பேசுங்க. சுயாதீன திருச்சபையுடைய பேரர்களை அழைத்து பேசுங்க. சுயாதீன திருச்சபைக்கு டயசிஸ் இன்றைக்கு ஓட்டு மொத்தமும் நாங்க சொல்லுவோம், சுயாதீன திருச்சபை மக்களை சார்ந்ததா ஓட்டா இருக்குது. கையை தூக்குங்க, ஆமென்னு சொல்லுங்க.